பவுல் மேய்ப்பனின் சத்தத்திற்கு செவி கொடுத்த ஆடு. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். பவுல் சொல்வதை கேளுங்கள். நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்ட காரணத்தினால் பாடுகளை அனுபவிக்கிறேன். ஆனாலும் அதற்காக நான் வெட்கப்படவில்லை என்கிறான். இயேசு கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்கிறவர்கள், கிறிஸ்துவில் உண்மையாய் இருக்கிறவர்கள் எல்லோரும் பாடுகளை அனுபவிக்கிறவர்கள்தான். கிறிஸ்துவுக்காக வாழ்கிறவர்கள் பவுல் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை நாமும் ஒப்பு கொடுத்து வாழ்ந்தோம் என்றால் உபத்திரவம் உபத்திரவமாகவே இருக்காது. அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தரிடம் தன்னையும் சுவிசேஷத்தின் நிமித்தம் தான் மேற்கொள்ளப் போகிற எல்லா காரியங்களையும் வரப்போகிற பாடுகளையும் இயேசு கிறிஸ்துவின் பலமுள்ள கரங்களில் ஒப்பு கொடுத்து இருக்கிறார். ஆகையினால் எதுவும் அல்லது எந்த நபரும் தன்னை கிறிஸ்துவின் பாதுகாப்பில் இருந்து பிரிக்க கிறிஸ்து அனுமதிக்க மாட்டார் என்று பவுல் நிச்சயித்து இருப்பதை அறிக்கை செய்கிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் நிமித்தம் வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிற கிறிஸ்துவினாலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று பவுல் தன்னுடைய ஆணித்தரமான விசுவாசத்தை ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் வெளிப்படுத்துவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவின் மந்தையில் இருந்த ஒரு விலை மதிப்பற்ற ஆடு. அந்த ஆடு மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்திற்கு செவி கொடுத்ததால் அந்த ஆட்டை இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். ஆகையால் கிறிஸ்து அந்த ஆட்டை ஒரு நாளும் கெட்டு போக விடாமல், ஒருவனும் அவைகளை தன் கைகளில் இருந்து பறித்து கொள்ளாமல் பாதுகாத்து அத்தகைய ஆடுகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்று யோவானில் வாக்கு கொடுத்து இருக்கிறார். அதைத்தான் பவுல் அந்த நாள் வரை, அதாவது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகை வரை, அதை கிறிஸ்து காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறார். நாமும் மேய்ப்பனின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் ஆடுகளைப் போல் மாறுவோம். கர்த்தாவே, உமக்குள் உண்மையாயிருக்கிற உமது பிள்ளைகளை உமது வருகையின் பரியந்தம் கெட்டு போகாமலும் உமது கரங்களில் இருந்து யாரும் பறித்து கொள்ளாமலும் பாதுகாத்து நித்திய ஜீவனை கட்டளை இடுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமேன்.